நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். நீங்கள் ஆடு வளர்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, ஆடு வளர்ப்பும் தொழிலை நீங்கள் டெவலப் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, உங்களுக்கான சூப்பரான அறிவிப்பு மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஆடு வளர்க்கறதுக்கு 50% மானியத்தில் டோட்டல் அமௌண்ட்டையுமே மத்திய அரசே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ செம்மறி ஆடு வளர்க்குறதுக்குன்னு விவசாயிகளுக்கு மத்திய அரசு சிறப்பாக மானியம் வந்து வழங்கிட்டு வராங்க. இந்த திட்டம் ரொம்ப நாளாகவே இருக்குங்க. ஸோ விவசாயத்தோடு சேர்ந்து கால்நடை வளர்ப்பின் மூலமாக விவசாயிகள் வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கத்தில் தான் இந்த திட்டமானது மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் குறித்து தலைமை கால்நடை மருத்துவ அதிகாரி டாக்டர் மனோஜ்குமார் அகர்வால் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய கால்நடை மிஷனின் கீழே விவசாயிகள் வருமானத்தை அதிகரிக்க செம்மறி ஆடு வளர்ப்பை மத்திய அரசு வந்து ஊக்குவித்து வருகிறதாகவும், அதுக்காக விவசாயிகள் ஆடு வளர்க்கும் திட்டத்தில் இணைஞ்சிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விவசாயிகள் 100 ஆடு முதல் 500 ஆடுகள் வரைக்கும் நீங்கள் வளர்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே விவசாயிகளுக்கு 50% மானியம் வந்து முழுமையாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 100 ஆடுகள் வளர்ப்பதற்கு உங்களுக்கு 20 லட்ச ரூபா வந்து இந்த திட்டத்தில் வந்து கடனாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் 10 லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா 2 தவணைகளாக பிரித்து 5 லட்சம் 5 லட்சம் என உங்களோட வங்கி கணக்கில் வந்து நேரடியாகவே செலுத்திடுவாங்க. 200 ஆடுகள் நீங்கள் வளர்க்க விரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு 40 லட்ச ரூபா உங்களோட அமௌண்ட்டு. ஸோ 300 ஆடுகளுக்கு 60 லட்சமும், 400 ஆடுகளுக்கு 80 லட்சம் ரூபாயும், 500 ஆடுகளுக்கு 1 கோடி ரூபாய் திட்டமும் இந்த மிஷனில் இருக்குங்க. ஸோ இந்த எல்லா திட்டத்துலையுமே பார்த்தீங்கன்னா 50% மானியம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மத்திய விவசாயத்துறையுடைய உதயம் மித்ரா இணையதளத்துக்கு நீங்கள் செல்லணும். அங்கே ஆன்லைனில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் நீங்கள் தான் பூர்த்தி செய்யணும். ஸோ இந்த செம்மறி ஆடு வளர்ப்பு திட்டத்தின் கீழே பலன்களை நீங்கள் பெறணும் அப்படின்னா விவசாயிகள் பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தில் ஆடு வளர்ப்பு பயிற்சி கண்டிப்பாக பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர விவசாயிகளுக்கு 1 ஏக்கர் நிலம் வந்து சொந்தமாக இருக்கணும். அந்த நிலத்தின் மேலே எந்த விதமான கடன்களும் இருக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் விவசாயிகள் இந்த நிலத்தின் கீழே கிசான் கிரெடிட் கார்டு வந்து நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்ககிட்ட சொந்த நிலம் இல்லை அப்படின்னா 10 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு ஒரு நிலத்தை எடுத்துக்கலாம். ஸோ அதன் மூலியமாகவும் நீங்கள் இந்த ஆடு வளர்ப்பு திட்டத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். செம்மறி ஆடு வளர்ப்பு திட்டத்தில பலன்களை நீங்கள் பெறணும் அப்படின்னா ஆன்லைனில் உங்களுக்கான அப்ளிகேஷனை சமர்ப்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான திட்ட அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிக்கணும். திட்ட அறிக்கை அப்படின்னா என்னென்னா, நீங்கள் 100 ஆடோ இல்லது 200 ஆடோ 300 ஆடோ எவ்வளோ வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இவ்வளோ ஆடு வாங்குறதுக்கு உங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ செலவாகும், ஸோ எவ்வளோ நீங்கள் ப்ராஃபிட் எடுப்பீங்க, ஸோ எவ்வளோ வந்து நீங்கள் வங்கி கடனை செலுத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே இந்த திட்ட அறிக்கையில் டீட்டெயிலாக இருக்கும். ஸோ அதை தான் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி அப்ளை பண்ணும்போது நீங்கள் அதை வந்து சப்மிட் பண்ணிடணும். ஸோ இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கால்நடைத்துறையை சேர்ந்த குழு இதனை வந்து ஆய்வு செய்யுங்க. இந்த ஆய்வை பார்த்தீங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கு வந்து பரிந்துரைக்குங்க. பூர்த்தி செய்யப்பட்ட படிவம் சம்மந்தப்பட்ட வங்கிக்கு வந்து அனுப்பி வச்சு அதன் பிறகு வங்கி நிபந்தனைகள் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட விவசாயிக்கு வந்து கடன் வந்து வழங்குவாங்க. ஸோ 20 லட்ச ரூபா திட்டத்தில் விவசாயிகள் தங்கள் பங்காக 2 லட்ச ரூபா வந்து கண்டிப்பாக செலுத்தணுங்க. பின்னர் வங்கியிலேருந்து பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து கடனாக வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த 8 லட்சம் ப்ளஸ் 2 மொத்தம் 10 லட்ச ரூபாய் உங்களோட வங்கி கணக்கில் வந்து சேர்ந்துடும். இது தவிர இந்த 10 லட்ச ரூபாயில் 25% தொகை நீங்கள் வந்து செலவழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா வந்து உங்களோட வங்கி கணக்கில் மானியம் வந்து வர வைக்கப்படுங்க. ஸோ இந்த திட்டத்தை வந்து நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் ஒரு 100 ஆடு வாங்குறீங்க, அந்த 100 ஆட்டை முழுசாக நீங்கள் சேல்ஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா வந்து இந்த திட்டத்தில் வந்து ரெண்டாவது தவணையாக உங்களோட வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும். ஸோ விவசாயம் சார்ந்த தொழில் செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த திட்டம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் நிறைய விஷயங்கள் நாங்களே பண்ணி கொடுக்குற மாதிரி நிறைய வந்து ஃப்ராட் வேலையெல்லாம் நடக்கிறதா வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதை எதுவும் நம்பாதீங்க. ஸோ உதய் மித்ரா திட்டத்தில் நீங்கள் டைரெக்டாக அந்த ஆன்லைனுக்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த விதமான காஸ்ட்டும் கிடையாது. ஸோ இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களே தான் வங்கிக்கு போயிட்டு உங்களோட திட்டத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் தான் வந்து பேங்க்கில் லோன் பெறுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சஜஷன் பண்ணுவாங்க, இவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ட்டு. ஸோ மற்றதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ 2 லட்ச ரூபா உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படின்னா 8 லட்ச ரூபா கண்டிப்பாக பேங்க்லேருந்து தான் நீங்கள் லோன் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லோனை நீங்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பேங்க்கோட உங்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கணும். அல்லது நீங்கள் போயிட்டு உங்களோட திட்டத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த திட்டத்தில் நீங்கள் கடன் பெறதுக்கான நீங்கள் தான் முயற்சிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு உங்களுக்கான பரிந்துரை வந்து ஈஸியாக செஞ்சு கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு லோன் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ மற்றதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.